வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் தேதி பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை மகம், பிறகு பூரம். இன்றைய திதி காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை அஷ்டமி, பிறகு நவமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியன் இரண்டாவது இடத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. தந்தையாரோடு கூட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி சகஜமான ஒரு நிலைக்கு வருவீங்க. அவரோட உதவிகள் நிறைய இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். திருமண விஷயமாகட்டும், அவங்க கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு விரும்பிய இடங்களுக்கு போகக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. காரிய வெற்றிகள் இருக்குங்க. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. மாணவர்களுக்கு உங்களோட கருணை உள்ளத்தால இன்னைக்கு யாருக்குமே மனமு வந்து உதவிகளை செய்யக்கூடிய ஒரு பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவர்களோட உதவியும் நன்மையும் இன்னைக்கு இருக்கும். சிலர் பூஜை புனஸ்காரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. காரிய தடைகள் இல்லாம காரிய வெற்றி இருக்குங்க. பிரயாணங்களால பயன் இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு, அவங்களோட உதவி எல்லாமே நல்லா இருக்குங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. நண்பர்களோட உறவினர்களோட நல்ல ஒரு பொழுதுபோக்கான இடங்களுக்கு போய் சந்தோஷமா இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். இன்னைக்கு எந்த முயற்சியும் உங்களுக்கு தோல்வியே அடையாதுங்க. சிலருக்கு பங்காளிகளோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களோட உறவும் நட்பும் இன்னைக்கு நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் சுகஸ்தானாதிபதியான சூரியன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு உங்களுடைய சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. எடுத்த விஷயங்கள் வெற்றியோட முடியும். சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கல்வித்துறையை சேர்ந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு அயல்நாட்டு தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகளோ அல்லது பண வரவோ இன்னைக்கு இருக்கும். மாணவர்களுக்கு பொழுதுபோக்குக்காக பர்சு காலி ஆகுற வரைக்கும் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கள் கிட்ட இணக்கமா இருக்கிறது நல்லதுங்க. வீணான பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாம் சரியா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. இன்னைக்கு விருந்தினரை உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த காரியங்கள்ல இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தடுமாற்றம் இருக்குங்க. வீட்டுல நடக்கிற விஷயங்க நீங்கள் ஒண்ணு நினைச்சா அது ஒன்னாக முடியும். வீணான வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க நினைச்ச விஷயங்களை இன்னைக்கு நினைச்ச மாதிரியே நிறைவேற்றுவீங்க. வீட்டுல உள்ளவங்களோட விருப்பங்களை இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்காக செலவுகளை கூட செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இன்னைக்கு பொருள் வரவு இருக்குங்க. மனசு நிறைவா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் தைரிய ஸ்தானாதிபதியான சூரியன் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. எந்த ஒரு விஷயத்திலையும் கலக்கம் இல்லாம தைரியமா முன்னெடுத்து செய்யக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. எதையுமே தைரியமா எதிர்கொள்வீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். உடல்நிலையில நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பண பிரச்சனை தீரும். பெண்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தாரோட வெளி இடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியுங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உங்களுக்கு சேமிப்பு இன்னைக்கு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. சிலருக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எப்பவுமே ஒரு ஆழ்ந்த சிந்தனையில இருப்பீங்க. உங்க மனசுல பட்டதை எடுத்து சொல்ல தயங்கவே மாட்டீங்க. காரிய தடைகள் நீங்குங்க. இன்னைக்கு பொறுமையாட காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. உடல்நிலையில ஏற்பட்ட முன்னேற்றம் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வீட்டுல உள்ளவங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருப்பீங்க. அவங்களும் உங்களுக்கு நல்ல பக்கபலமா இருப்பாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறதும் தனாதிபதியான சூரியன் தன காரகனான குரு பகவானோட சேர்ந்து கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல ஏற்பட்ட பண பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் நீங்கி சந்தோஷமான ஒரு சூழல் இருக்குங்க. குடும்பம் கலகலப்பா இருக்கும். வார்த்தைகள்ல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணை கிட்ட சில கருத்து வேறுபாடுகள் வரலாம், கவனமா இருங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட சகவாசம் நல்ல விஷயங்களை இன்னைக்கு கத்து கொடுக்கும். ஆசிரியர்களோட நன்மதிப்பையும் பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வாழ்க்கை துணையோட விரும்பிய இடங்களுக்கு போய் இன்பமா பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்நிலையில ஆரோக்கியம் சீரா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல திடீர்னு ஏதாவது ஒரு தொந்தரவு வர மாதிரி இது இருக்குங்க. இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி நாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு பெரிய ஆறுதலா இருப்பீங்க. பண விக விவகாரங்கள்ல நல்ல லாபம் கிடைக்குங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான சூரியன் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலையெல்லாம் மாறுங்க. பண பிரச்சனைகள் தீரும். பணத்துக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்சு மனசு நிறைவை கொடுக்குங்க. குடும்பம் ஒரு கலகலப்பான சூழல்ல இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குது. பெண்களுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு மன நிறைவடைவீங்க.
பிள்ளைகளால ஏற்பட்ட மனக்கவலை நீங்குங்க. மாணவர்களுக்கு உழைச்சு உழைச்சு முன்னேறணுங்கிற ஆர்வம் அதிகமா இருக்கும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. சக மாணவர்களோட இணக்கமா இருப்பீங்க. மக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தன்னடக்கத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சுய கௌரவத்தை பெருசா நினைப்பீங்க. மத்தவங்களை விட எந்த விஷயத்திலையும் உயர்வான இடத்துல இருக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பா வெற்றி அடையுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கமிஷன், ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வேற்று மொழி அல்லது மதத்தினரோட ஆதரவு நல்லா இருக்குங்க. புதிய தொழில்களை தொடங்கலாங்கிற எண்ணங்கள் சிலருக்கு உருவாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களோட நட்பும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கிட்டையும் பாராபட்சம் பார்க்காம சமநிலையில பழகி உங்களோட உயர்ந்த குணத்தை வெளிப்படுத்துவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் விரயஸ்தானாதிபதியான சூரியன் குரு பகவானோட இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள் நீங்கி நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எதையுமே வெளிப்படையா மூடி மறைக்காம மனசுல பட்டதை பேசுவீங்க. வேலை இடத்துலயும் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிடித்தவர்களை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரலாம். உத்திர நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவரோட உதவியை எதிர்பார்க்காம எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்பமான நிலையில இருக்குங்க. எந்த ஒரு விஷயங்கள்லையும் ஈடுபட முடியாத சூழல் இருக்கும். உடல்நிலையும் ஒத்துழைக்காது. சிலருக்கு பேசுற விஷயங்கள்ல கொஞ்சம் வார்த்தைகளை விட்டுறாம கவனமா பேசுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் நிறைய இருக்கும். பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட குளறுபடிகள் எல்லாம் நீங்கும். மெரூன் நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல இன்னைக்கு இருக்கிறதும் ராசிய ராசி அதிபதியான சுக்கிரன் பார்க்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை தனகாரகனான குரு பார்க்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. எதிர்பார்த்த பணவரவு கைக்கு கிடைக்கும். மனசுல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டுக்கு விருந்தினரோட நண்பர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. பெண்களுக்கு பிள்ளைகள்கிட்ட பொறுமையா இருக்கிறது நல்லது. சிலருக்கு கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட உதவிகள் சிறப்பா இருக்கும். உங்களுடைய கௌரவமும் மரியாதையும் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. சிலர் சாதனைகளை செஞ்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டி பொறாமைகள் விலகும். வம்பு வழக்குகள்ல வெற்றி பெறுவீங்க. சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. சாதாரணமா பேசியத அடுத்தவங்க குறை சொல்லுவாங்களோங்கிற மனசு அலைபாயக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலரோட செயல்கள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய டென்ஷனான விஷயங்கள்ல இருந்து இன்னைக்கு விடுபட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளோட விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நாள்பட்ட வியாதிகள்ல இருந்து நல்ல நிவாரணம் இருக்குங்க. பணவரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாகியஸ்தானாதிபதியான சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானாதிபதியான சூரியன் குரு பகவானோட சேர்ந்து இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. வேலைக்காக எடுத்த முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்குங்க. அதற்குரிய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். வேலையில இருந்த டென்ஷன் குறையுங்க. வெளிநாட்டு விஷயங்கள் நல்லபடியா முடியும். விசா சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தொழில்ல சில நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உதிரி வருமானங்கள் இருக்குங்க. சிலர் பார்ட் டைம் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். பண விவகாரங்கள்ல இருந்த பயமெல்லாம் விலகுங்க. சேமிப்பு அதிகமா இருக்கும். எதையுமே தைரியமா எடுத்து செய்வீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்குங்க. ஒரு வெறுமையான நிலை இருக்கும். யாருக்கிட்டையுமே பொறுமையா பேசுறது நல்லது. வார்த்தைகளை விடாதீங்க. உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் பின்னடைவாதான் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கி நல்ல பணவரவு ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த வியாபாரமா இருந்தாலும் வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். சிலருக்கு ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். பிள்ளைகளோட வருமானமும் சிறப்பா இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ரோஸ். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும் குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. குரு பகவான் ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருந்தாலும் பாகியஸ்தானாதிபதி கூட இணைந்து இருக்கிறதுனால உங்க பாக்கியங்களுக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க. உடல்நிலை நல்ல சீராதான் இருக்கும். வீட்டுல பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். பூர்வீக சொத்துக்களால பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகளெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு பெண் குழந்தைகளால யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களோட பலம் எது பலவீனம் எதுங்கிறத இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. தந்தையாரால உதவிகளும் நன்மைகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெத்தவங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. உங்களோட திறமைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க சோமசுந்தரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட செயல்கள்ல நீங்களே மன நிறைவு அடைவீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனை இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்சுல உங்களுடைய கருத்துக்கள் வெளிப்படுங்க. யாருக்குமே தாழ்ந்து போகாம உங்க கொள்கையில இருந்து தளராம செயல்படுவீங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்திய வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். உங்களுடைய தவறுக்கு நீங்களே பொறுப்பேற்று கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட உண்மையான வெளிப்பாடால அடுத்தவர்களால பாராட்டப்படுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. யாருக்குமே கருத்து சொல்றத கண்டிப்பா தவிர்த்துடுங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம், கவனமா இருங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு ஒண்ணுமே இல்லாத விஷயங்களை இன்னைக்கு பெருசுபடுத்தி பிரச்சனையை ஏற்படுத்திக்காம இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். மாணவர்களுக்கு சண்டை நடக்கிற இடங்கள்ல கூட இருக்கிறத தவிர்த்துட்டீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசா இருக்காதுங்க. அடுத்தவங்களோட பிரச்சனைகள்ல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு எந்த ஒரு இழுபறியும் இல்லாம வெற்றியை கொடுக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். மனசுல அமைதியான ஒரு சூழல் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. யாருடைய விஷயங்கள்லையும் தலையிடாதீங்க. தேவையில்லாத மன உளைச்சல் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யார் உங்களை குழப்புனாலும் நீங்க அவ்வளவு சுலபமா ஏமாறக்கூடிய சூழ்நிலையில இருக்க மாட்டீங்க. மனசுல ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்குங்க. யாருக்குமே உதவி செய்யறதுன்னா மனமுவந்து செய்வீங்க. நீங்க விரும்பியது உங்க மனம் போல நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. ராசியில ராசி அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய மனோபலம் தைரியம் எல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. எதையுமே துணிஞ்சு செயல்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. காதல் கைகூடும். சிலருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. அந்நியர்களால வந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு தொலைபேசி வழி செய்திகள் நல்ல செய்திகளா இன்னைக்கு இருக்குங்க. வேலையை பற்றிய கவலை உங்களுக்கு தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை தீர்ந்து நிம்மதி அடைவீங்க. மாணவர்களுக்கு உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அன்பா நடந்துக்கிறீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விரும்பியது நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது.
மனசுல தைரியம் அதிகமாகும். மனம் மகிழ்ச்சியோட இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்ப நிலையில இருப்பீங்க. எதையுமே தெளிவா முடிவெடுக்க முடியாத சூழல் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் வீட்டுல இருக்கிறவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு நடக்கிற எல்லாமே இன்னைக்கு சிறப்பா நடந்து நல்ல மன நிறைவை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உடல்ல இருந்த தொந்தரவுகளும் சரியாகி நல்ல ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருந்து ஏழாவது இடமான களத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் இருக்குங்க. இங்க இருக்கிற இடத்த கலகலப்பா வச்சுக்கிருவீங்க. மனசுல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு குடும்பமும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கும். குடும்ப தலைவரால வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய தைரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். விழாக்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். சிலருக்கு தலைமை பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல ஆர்வமா இருப்பீங்க. தொலைதூர பிரயாணங்களை இன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்குங்க. உடலும் மனமும் உற்சாகமா இருக்கும். வீட்டுல உள்ளவங்களோட அன்பு உங்களுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசை அமைதிப்படுத்தி நிம்மதியா இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துகிட்டாலும் குறை கண்டுபிடிக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய கண்டிப்பான பேச்சும் உங்களுடைய நேர்மையான பண்பும் அடுத்தவங்களை ஆச்சரியப்பட வைக்கும். சொன்ன சொல் தவறாதவருங்கிற பேர் எடுப்பீங்க. கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்குங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு மூன்று. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.